நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரின் இரண்டாவது நாளான இன்று கோவா மாநில சட்டமன்ற தொகுதிகளில் பட்டியலிடப்பட்ட பழங்குடியினரின் பிரதிநிதித்துவத்தை மறுசீரமைத்தல் மசோதா 2024 மக்களவையில் பரிசீலிக்கப்பட்டு நிறைவேற்றப்படவுள்ளது. மாநிலங்களவையில் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் அமைச்சர் சர்பானந்த சோனோவால் கடல் வழியாக பொருட்களை எடுத்துச் செல்லும் மசோதா 2025 அறிமுகப்படுத்துகிறார். கேரள மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் VS Achuthanandan காலமானார். அவருக்கு வயது 101. கடந்த சில வாரங்களாக உடல்நலக்குறைவு காரணமாக திருவனந்தபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த அவரது உடல்நிலை நேற்று பிற்பகலில் மோசமடைந்ததை தொடர்ந்து அவரது உயிர் பிரிந்ததாக மருத்துவமனை தெரிவித்தது. மறைந்த அச்சுதானந்தன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்தார். அவர் கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை கேரள மாநில முதலமைச்சராக இருந்தார். கேரள மாநில சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவராக அவர் 15 ஆண்டுகள் பதவி வகித்து குறிப்பிடத்தக்கது. அச்சுதானந்தன் மறைவுக்கு பிரதமர் narendramodi, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே அச்சுதானந்தனின் மறைவை அடுத்து இன்று கேரளாவில் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக கேரள அரசு பொது விடுமுறை அறிவித்துள்ளது. கேரளாவில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட பிரிட்டிஷ் ராயல் கடற்படையின் F-35B போர் விமானம் சீராக்கப்பட்டு திரும்பி செல்ல தயாராக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஜூன் 14ஆம் தேதி ராயல் கடற்படையின் விமானம் தாங்கி கப்பலான HMS Prince of வேல்ஸில் வழக்கமான பயிற்சியை மேற்கொள்ள புறப்பட்ட F-35B போர் விமானம் இந்திய வான்வெளி அருகே சென்று கொண்டிருந்த போது திடீரென ஏற்பட்ட பழுதால் திருவனந்தபுரத்தில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதனையடுத்து பாதுகாப்பு சோதனைகள் மற்றும் பழுதுபார்ப்புகளுக்காக ஜூலை 6ஆம் தேதி இங்கிலாந்திலிருந்து 14 பேர் கொண்ட பொறியியல் குழு திருவனந்தபுரம் வந்தடைந்தது. இந்நிலையில் போர் விமானத்தின் பழுது சரி செய்யப்பட்டு நேற்று மீண்டும் ஓடுபாதைக்கு கொண்டு வரப்பட்டது. இதனையடுத்து விரைவில் போர் விமானம் நாடு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரத்தை சேர்ந்த மீனவர்கள் 4 பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களது விசைப்படகுகளையும் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். தமிழகத்தை சேர்ந்த மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடிக்கும் சம்பவம் தொடர்ந்து நடந்து வருகிறது. அதோடு மட்டுமின்றி மீனவர்களின் விசைப்படகுகளை பறிமுதல் செய்து அரசுடைமையாக்குவது போன்ற நடவடிக்கைகளையும் இலங்கை அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தை சேர்ந்த 4 மீனவர்கள் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து விசைப்படகுகளில் வழக்கம் போல் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். அதன்படி மீனவர்கள் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மீனவர்கள் 4 பேரை கைது செய்தனர். அதோடு மீனவர்களின் விசைப்படகையும் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் 4 பேரையும் மன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்று இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குரூப் 4 விடைத்தாள் பெட்டிகள் பிரிக்கப்பட்டதாக வெளியான செய்தி குறித்து TNPSC மறுப்பு தெரிவித்துள்ளது. VAO மற்றும் இளநிலை உதவியாளர் போன்ற காலி பணியிடங்களை நிரப்ப கடந்த 12ஆம் தேதி தமிழகம் முழுவதும் குரூப் 4 போட்டித் தேர்வுகள் நடத்தப்பட்டன. இந்த தேர்வுக்கான விடைக்குறிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளன. இந்நிலையில் சேலம் மாவட்டத்திலிருந்து அனுப்பப்பட்ட விடைத்தாள் கட்டுகள் உரிய பாதுகாப்பில்லாமல் அட்டை பெட்டிகள் ஆங்காங்கே கிழிக்கப்பட்டும் முறையாக சீலிடப்படாமலும் இருக்கிற புகைப்படங்கள் வெளியாகி சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. இதனையடுத்து அதிர்ச்சியடைந்த தேர்வர்கள் ஏதேனும் முறைகேடுகள் நடந்திருக்கிறதா என்பது குறித்து TNPSC முழுமையான விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இந்நிலையில் குரூப் 4 விடைத்தாள் பெட்டிகள் பிரிக்கப்பட்டதாக வெளியான செய்திக்கு TNPSC மறுப்பு தெரிவித்துள்ளது. குரூப் 4 விடைத்தாள்கள் ட்ரங்க் பெட்டிகளில் வைத்து சீல் வைக்கப்படும் என்றும் விடைத்தாள் தவிர்த்து மற்ற தேர்வு ஆவணங்கள் மட்டுமே அட்டை பெட்டியில் அனுப்பப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆவணங்கள் பிரிக்கப்பட்ட நிகழ்வு எங்கே நடந்தது என்பது குறித்து விசாரணை நடைபெறும் என்றும் TNPSC தெரிவித்துள்ளது.